மாணவ மணிகளே வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா உற்சாகமாக இருக்கீங்களா? சரி, இப்போது இளந்தமிழே சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய அந்த செய்யுளை இன்னைக்கு உங்களுக்கு நான் விளக்க போகிறேன். எல்லாரும் தயாரா? அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருக்கேன்? முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். சரியா? நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடுங்க, கையை குவிங்க, உளமார்ந்த நன்றியை தெரிவிக்கலாமா? சரி, என் கூட சேர்ந்து சொல்லுங்க. உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், இது நான் எழுதிய பாடல் என்று. இது நான் ஒரு சூழலில் எழுதினேன், அதை பின்னாடி உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரியா? நோ சீக்ரெட்ஸ் நமக்குள்ள, கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ நம்ம பாடலுக்குள்ளே போகலாம். கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய இளம் தமிழே என்ற பாடலை செய்யுளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த பாட்டை தான் பார்க்க போகிறோம். சரி, முதல்ல கையில் நோட்டு, புத்தகம், பென்சில் உங்கள் கையில் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு இதில் முக்கியமான சில வார்த்தைகள் எல்லாம் புரியாத வார்த்தைகள் தான் நிறைய இருக்கும். தமிழில் வந்து செந்தமிழ் வார்த்தைகள் நிறைய இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து நான் சொல்ல சொல்ல நீங்கள் அது பக்கத்திலேயே எழுதிக்கலாம். இது நம்பர் 1. ரெண்டாவது, நான் எப்படி பிரித்து படிக்கிறேன் அப்படிங்கிறத கவனித்து நான் பிரிக்கிற இடத்துல ஒரு சின்ன ஒரு கோடு போட்டுக்கோங்க. டிவைட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா பின்னாடி நீங்கள் தனியாக இருக்கும்போது படிக்கும்போது பிரித்து படிக்க உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா சுக்குமி லகுத்தி இப்பிலி தான், அப்படி தான் படிப்போம். ஏதாவது புரியுதா? இல்லை, ஒன்றும் கிடையாது. அது சுக்கு மிளகு திப்பிலி, இப்படி பிரித்து படித்தாதான் பொருள் புரியும் இல்லையா? அதே மாதிரி தான் தமிழ் செய்யுள்கள் பிரித்து படித்தால்தான் பொருள் புரியும். நீங்கள் எழுதும்போது மனப்பாட பாட்டு எழுதுறீங்க இல்லையா, அப்போ கூட பிரித்து அந்த அடி மாறக்கூடாது, அவ்வளவுதானே தவிர சீர்னா வேர்டு, ஒரு வேர்டு வந்து தமிழில் சீர்னு சொல்லுவோம். அந்த சீர்களை வந்து நீங்கள் பிரித்து தாராளமாக எழுதலாம், அடிதான் மாறி எழுதக்கூடாது.
சீர்களை பிரித்து தாராளமாக சேர்த்து எழுதலாம். நீங்கள் அந்த சுக்குமி லகுத்தி இப்பிலின்னு அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதணும்னு அவசியமே கிடையாது. சுக்கு மிளகு திப்பிலின்னு தாராளமாக பிரித்து எழுதலாம். ஆனால் ஒன்று முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அடி மாறக்கூடாது. அடிங்கிறது ஒரு லைன், அந்த அடி மாறி எழுதக்கூடாது தமிழ் செய்யுள்ள மனப்பாட பகுதியில். அதையும் நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எனவே கையில் பென்சிலை வச்சுக்கோங்க. நான் எந்த இடத்துல பிரித்து படிக்கிறேனோ அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்போ பொருள் வாரியாக நீங்களும் பிரித்து படிக்க முடியும். போலாமா முதல் பாட்டுக்கு? செம்பருதி மலைமேட்டில் தலை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக, தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் விற்றிருக்கும். அவையெல்லாம் வியந்து பாட எம்மருமை செந்தமிழே உன்னையல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயே. இது முதல் பாட்டு. இப்போ நான் பிரித்து படிச்சிட்டேன். இனி பொருள் வாரியாக பார்க்கலாம். செம்பருதி மலைமேட்டில் தலை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். செம்பருதி அப்படின்னா சூரியன். சூரியன் மலைமேட்டில் எப்போவுமே நமக்கு அவர் வந்து வானவெளியில் வெளியில தான் வந்து உதிக்கிறார். ஆனால் நமக்கு வந்து மலைகளால் சுற்றி மூடப்பட்டிருக்கிறதுனால மலையிலேருந்து உதிக்கிற மாதிரி நமக்கு காட்சி தருவான். ஆனால் அது பார்க்க அழகாக தான் இருக்கும். இப்போ இதுவே நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து எழுவது போல காட்சி தருவான். அதுவும் பார்க்க அழகாக தான் இருக்கும். ஸோ இயற்கை என்பது பிரம்மாண்டம். அது எந்த ரூபத்தில் எப்படி கண்டாலும் ஆனந்தம்தான். இங்கு ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, செம்பருதி மலைமேட்டில் தலை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரம், மலைமேட்டில் தலை சாய்ப்பான்னு சொன்னதுனால இது அஸ்தமனம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அஸ்தமிக்கக்கூடிய நேரம், அஸ்தமனம்னா மறையக்கூடிய நேரம். அந்த நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இந்த இயற்கை விரும்பிகள், அதிகமாக பேசாதவங்கள்லாம் கொஞ்சம் இயற்கையை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க, ரசிப்பாங்க. நீங்கள் ரசிச்சிருந்தா தெரியும். அந்த சாயங்காலம் சூரியன் மறையக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா வானம் செக்கச்சவேல்னு இருக்கும். அது ஒவ்வொரு கவிஞன் உள்ளத்திலும் ஒவ்வொரு கற்பனையை உண்டு பண்ணும். அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போது அந்த மாதிரி ஒரு நேரத்தில் செந்நிறத்து பூக்காடாக வானம் எல்லாம், வானம் சிவப்பாக இருக்குது மறையிற நேரம். ஆனால் இங்கே ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, அது ஒரு பூக்காடுங்கிறார். ஏன்னா வானத்திலேயும் நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா, மேகங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அதுவும் ஒரு தனி உலகம், ஒரு பூந்தோட்டம் போல தான் நமக்கு காட்சி தரும். அது அவங்கவுங்க கற்பனையை பொறுத்து இருக்குது, நம்ம எப்படி பார்க்குறோங்கிற கற்பனையை பொறுத்து இருக்குது.
அது பூக்காடாக, வண்ண வண்ண பூக்கள் பூத்திருக்கக்கூடிய பூக்காடாக, மேபி அந்த வானங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பூவாக தெரியலாம் போல இருக்குது கவிஞருக்கு. ஸோ அந்த அந்த செவப்பான அந்த வானத்தில் ஒரு பூக்காடு மாதிரி அந்த மேகங்கள் எல்லாம் திரிவது தெரிகின்றது. அப்படி ஒரு அந்தி சாயும் நேரத்தில் தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் விட்டிருக்கும். இப்போ சாயங்காலம் அந்தி சாயிற நேரத்தில் தான் உழைப்பாளர்கள்னு நான் மீன் பண்ணுறது எல்லா லேபர்ஸும், கூலி வேலை செய்கிறவங்க, எல்லா லேபர்ஸும், முக்கியமாக கூலி வேலை செய்கிறவங்க. நான் அந்த ஒயிட் காலர் ஜாபில் இருக்கிறவங்கள பற்றி நான் பேசலை. உடலால் உழைக்கிறாங்க இல்லையா, அவங்கள தான் நம்ம கூலி தொழிலாளர்கள்னு சொல்கிறோம், உழைப்பாளர்கள்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த உழைப்பாளர்களை பற்றி தான் இப்போ இங்கே வந்து சொல்கிறார் பாட்டில். அவங்க சாயங்கால நேரத்தில் நிறைய வேலைகள் செய்யலாம். அவங்க பல வேலைகள், தொழில்கள் இருக்குது, பல தொழில்களில் ஈடுபட்டிருப்பாங்க உழைப்பாளர்கள். ஆனால் எதுனாலும் சாயங்காலம் ஆன உடனே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகிற நேரம், அந்த நேரம் அவங்க கைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் செக்க செவேல்னு இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் உடலால் உழைக்கக்கூடியவர்கள் இல்லையா? கைகளை வைத்து உழைத்து உழைத்து உழைத்து, இப்போ ஒன்றும் இல்லை, மண் சுமக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சித்தாள்கள், அவங்க கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். பெயிண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் பூரா பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த கைகள் சிவந்து காணப்படும். எதை மாதிரி? அந்த வானம், சூரியன் மறையும் நேரம் வானம் சிவந்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இங்கு உழைப்பாளர்களுடைய கைகள் சிவந்து நோக, நிச்சயமாக கை எரியும், வலிக்கும், எப்படா ஓய்வெடுக்கலான்னு இருக்கும். ஏன்னா நாள் பூரா உழைச்சிருப்பாங்க இல்லையா? அந்த கைகள் சிவந்து நோக தாம் உழைக்கும் தொழிலாளர்கள், அது மட்டுமா, அவங்க மேலே போனாலே வியர்வை நாற்றம், வேர்த்து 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 இந்த பூமியில கொட்டி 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 அவர்கள் கண்ணீரும் வியர்வையும் தான் நமக்கு செல்வங்களாக வந்து கொண்டிருக்கின்றது. மறந்து விடாதீர்கள். இதை தான் பாரதிதாசன் சொல்லியிருப்பார் அழகா. அவருடைய பார்வையை பாருங்க. சாயங்காலம் இதே மாதிரி வானம் சிவந்திருக்கு, சூரியன் மறைய போகுது. ஏன் சிவந்திருக்குன்னா கோவத்துல சிவந்திருக்காராம் சூரியன். உழைப்பாளர்கள் உழைத்து நாள் பூரா உழைச்சிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு கூலி கொடுக்கணும் இல்லாமா? சில இடங்கள்ல என்ன செய்வாங்க, சில கயவர்கள் அந்த கூலியை சாயங்காலம் கொடுக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் அன்னாட அந்த கூலியை பெற்று தானமா சாப்பிடணும். அதை உணராமல் அந்த மேலே இருக்கக்கூடியவங்க அந்த கூலியை கொடுக்காம நாளைக்கு தரேன், நாளான்னைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவாங்க. அவங்களுக்கு அது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் இந்த மக்களுக்கு, உழைப்பாளர்களுக்கு அந்த கூலி வந்தாதான் அன்றைக்கு சாப்பாடு.
அது புரியாமல் அவங்க தள்ளி போடும்போது அந்த கூலி இல்லாமல் அவங்க வீடு திருப்புறாங்க பார்த்தீங்களா? அதை பார்த்து சூரியன் கோபம் கொண்டு சிவந்து விட்டான் அப்படிம்பார் பாரதிதாசன். பாருங்க, ஒவ்வொரு கவிஞனுடைய உள்ளத்திலும் எப்படி மாறுபட்ட கற்பனைகள் பாருங்களேன். அதே மாதிரி அவங்க உடம்புல வியர்வை நாற்றம் வந்தாதான் நம்ம உடம்பு ஜம்முன்னு ஏசியில் உட்காந்துருக்க முடியும். அவங்க சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். ஒரு கார்பெண்டர் வந்து ஒரு கட்டில் செஞ்சாதான் நம்ம சொகுசாக அதில் 20,000 ரூபாய் பெட்டை போட்டு நிம்மதியாக தூங்க முடியும் இல்லையா? ஒரு மேஸ்திரி, ஒரு சித்தாள் எல்லாம் சேர்ந்து அந்த ஒரு பெரிய வீட்டை அந்த வெயில்னும் பாராமல் மழையினும் பாராமல் அவங்க அதில் உழைச்சி ஒரு வீட்டை உருவாக்குனாதான் நம்ம ஜோராக அதில் போய் குடியிருக்க முடியும். இப்படி எல்லா விதத்திலும் நாம் அனுபவிக்கக்கூடிய அனைத்து விஷயத்திலும் இந்த உழைப்பாளர்கள் இருப்பாங்க. ஆனால் அதை நம்ம நினைக்கிறோமா? அவங்க வியர்வையை மதிக்கிறோமா? கேள்விக்குறி. அதுக்கு கேள்வியை நான் உங்ககிட்டே விடையே நான் தேட விட்டுட்டேன். இந்த நிலை மாறணும் இல்லையா? அப்போது இதை மாதிரி கவிஞர்களெல்லாம் அவங்க நிலையை எடுத்து பாடினால்தான், வெளியில் சொன்னாதான் அவங்களுடைய நிலை நமக்கு புரிய வரும். அதனால தான் ஆசிரியர் சொல்கிறாரு, உம்மிகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும். எது? வியர்வை துளிகள். அவங்க உடம்பெல்லாம் வியர்வை, உழைச்சு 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 மேலெல்லாம் வியர்வை. அவையெல்லாம் வியந்து பாட எம் அருமை செந்தமிழே உன்னையல்லால் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயே. இப்போ இவங்களெல்லாம் பற்றி நம்ம புகழ்ந்து பாட வேண்டும் என்றால், இப்போ கூட நான் ஒரு பாரதிதாசனுடைய கவிதை உதாரணம் சொன்னேன் இல்லையா? இப்படி புலவர்கள் உழவர்களை பற்றி பாடாத புலவர்களே இல்லை எனலாம். அப்போ அவங்கெல்லாம் இந்த புலவர்களை பற்றி பாட வேண்டும் என்றால் அதற்கு முதல்ல என்ன வேணும்? ஒரு டூல் வேணும்ல. அவங்க கற்பனையை வெளி உலகத்தோடு கொண்டு போய் இணைப்பதற்கு ஒரு டூல் வேணும்ல, அதுதான் மொழி. ஸோ இனிய தமிழ் மொழியினால் அந்த அவர்களை பற்றி பாடி அதை நம்மையும் படிக்கச் செய்து அவர்களை பற்றி உணர வைக்கின்றார் ஆசிரியர். அதற்கு உறுதுணையாக இருப்பது எது? நம்மளுடைய தாய்மொழியாம் தமிழ்மொழி. எனவே உழவர்களை பற்றி கூறினாலும் அந்த இடத்திலும் தாய்மொழியை பாராட்ட தவறவில்லை நம் கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். இதுதான் முதல் பாட்டு. இனி அடுத்த பாட்டுக்கு போலாமா? மூண்டு வரும் கவிதை வெறிக்கு உணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய். மூண்டு வரும் கவிதை வெறிக்கு உணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய். முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். பாரி முதல் வள்ளல்களை ஈன்றெடுத்தாய். மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ்குயிலே கூவி வாவா. கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர் பொதிகை தென் தமிழே சீறி வாவா.
தமிழே நீ வீறு கொண்டு ஓடிவா அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சொல்றாரு? மூண்டு வரும் கவிதை வெறிக்கு உணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய். இப்போ எங்களுக்குள்ள கருணை வந்து கற்பனை வந்து ஊற்றெடுக்குது. கருணையாக இருக்கலாம், அது இல்லை அழகாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம் உணர்வு. இப்போ அது ஊற்றெடுக்குது உணர்வு. அதை நாம் வெளியில் சொல்லணும்னா என்ன சொன்னேன், அதுக்கு மொழி வேண்டும். கவிதை தெரிந்தவர்கள் கவிதையாக பாடிவிடுவார்கள், கட்டுரை எழுதக்கூடியவர்கள் கட்டுரையாக எழுதி விடுவார்கள், சினிமா எடுக்கிறவங்க சினிமாவாக எடுத்துடுறாங்க, கதை எழுதுறவங்க கதையாக எழுதிடுறாங்க. இப்படி பல விதத்தில் தன்னுடைய கற்பனைகளை தன்னுடைய திறன் மூலமாக வெளியே கொண்டு வர உதவியாக இருப்பது நம்முடைய முத்தமிழ். இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழையும் கொண்டது நம்மளுடைய தாய்மொழி. எனவே மூண்டு வரும் கவிதைக்கு, கவிதை வெறிக்கு, கவிதை வெறி, எனக்கு ஏதாவது எழுதணும்னு வெறி பிடிக்கும்ல நமக்கு, கிரேசி அப்படிமோ ஆங்கிலத்தில், வெறி பிடிக்கும் இல்லையா, இதை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஒரு வெறி பிடிக்கும் இல்லையா. அப்போ அதுக்கு ஒரு மீடியேட்டராக இருக்கிறது தான் என்னது, இந்த கவிதை என்ற மொழி வடிவம். கவிதைங்கிறது ஒரு வடிவம் தான். அந்த வடிவத்தில் நாம் நம்மளுடைய உணர்வை வெளிப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு உதவியாக நிற்பது நம்முடைய தமிழ்மொழி என்று கூறுகின்றார். முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். முன்னம்னா நேத்தோ முந்தா நேத்தோ இல்லை, உங்களுக்கு தெரியும், 2000 ஆண்டுகளுக்கு முன்பே, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்தார்கள். அந்த சங்கம் வளர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள். இதெல்லாம் நீங்கள் முன்பே படிச்சிருப்பீங்க. பாண்டியர்கள் மதுரையில் தான் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று முச்சங்கங்கள் வைத்து தமிழை வளர்த்ததாக நாம் படித்திருக்கின்றோம், வரலாற்றில் கண்டிருக்கின்றோம். அதில் வந்து நக்கீரன்ல இருந்து முருக கடவுள்ல இருந்து பல புலவர்கள், அனைத்து புலவர்களும் அதில் வந்து பங்கேற்று அவர்களுடைய பாடல்களை அரங்கேற்றியதாக நாம் பார்க்கின்றோம். எனவே பாண்டியர்கள் சங்கத்தில் கொலுவிருந்தாய், முச்சங்கம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நாலாவது சங்கமும் அமைத்தார்கள், படிச்சிருப்பீங்க. பாண்டித்துரை தான் வந்து நாலாவது சங்கத்தை அமைத்தார். ஆனால் அது நமக்கு பாடல்களில் வருவதில்லை, ஏன்னா அது பிற்பாடு வந்த ஒரு முன்னேற்றம் என்பதனால் அது பழைய பாடல்கள் எல்லாம் இருப்பது கிடையாது. முச்சங்கம் என்றே பெயராகிவிட்டது. ஸோ பாண்டியர்கள் மதுரையில் சங்கம் வைத்து அங்கு தமிழை வளர்த்தார்கள். அதனால் அங்கே கொலுவிருந்தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் வந்து அங்கே தான் வளர்ந்தது அப்படிங்கிறதுனால அங்கே வீற்றிருந்தார், கொலுவிருந்தார்னா வீற்றிருந்தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரி முதல் வள்ளல்களை இன்று தந்தாய். இப்போது கடை 7 வள்ளல்கள்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. பாரி, ஓரி, காரி, அதியமான், பேகன், ஆய், நள்ளி.
இவங்க 7 பேரை தான் கடை 7 வள்ளல்கள் அப்படின்னு சொல்கிறோம். வள்ளல்கள்னா ஏன் எதுக்குன்னே யோசிக்காமல் தாங்கிட்ட இருக்கிறத கேட்ட உடனே கொடுத்துட்றவங்க, அவங்க தான் வள்ளல்கள். ஏன் எதுக்குன்னே யோசிக்க மாட்டாங்க, கொடுக்கலாமான்னு ஒரு செகண்ட் தாட்டே கிடையாது, உடனே கொடுத்துருவாங்க. அது இவ்வளவுதான் கொடுக்கணும் அவ்வளவுதான் கொடுக்கணுங்கிற கட்டுப்பாடும் இருக்காது, அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க, கணக்கில்லாமல் கொடுத்துருவாங்க. அவங்கள தான் நம்ம வள்ளல்னு சொல்லுவோம். அப்படி வள்ளல்களாக திகழ்ந்தவர்கள் இந்த 7 பேரும். அவங்கள தான் சொல்கிறாங்க. இப்போ இவங்களெல்லாம் பற்றி நமக்கு எப்படி தெரிய வருது அப்படின்னு சொன்னால், நம்ம சிறுபாணாற்றுப்படை என்ற நூல், பல நூல்களில் சங்க இலக்கியங்களில் அவர்களை பற்றிய குறிப்புகள் வருது. அதை வச்சு தான் நமக்கு அவங்களெல்லாம் பற்றி தெரிய வருது. எனவே பாரி முதல் வள்ளல்கள் ஈன்று தந்தாய், மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ்குயிலே குவி வாவா. இப்போ இதெல்லாம் பழைய சங்க காலத்தில் நடந்த விஷயங்கள் இல்லையா? அது மீண்டும் நடக்க வேண்டும். நிறைய நல்ல கவிதைகள், பொருள் கொண்ட நல்ல கவிதைகள் வெளிவர வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் பாடல்கள் மூலம் பல விஷயங்களை நாம் சேர்க்க வேண்டும். அதற்காக என் தமிழே தமிழ்குயிலே நீ கூவி வாவா, உயிர்த்தெழுந்து இன்னும் நல்ல பலத்தோடு செம்மொழியாக எங்களை வந்து சேரணும். கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர் பொதிகை தென் தமிழே சீறி வாவா. சிங்கமே சீரும், அதுல கூண்டில் அடைக்கப்பட்ட சிங்கம் எப்படி அந்த கூண்டை உடைத்து கொண்டு சீறி பாய்ந்து வருமோ அது போலன்னு சொல்றாரு. அதுக்கு உள்ள அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தமிழை கூண்டில் அடைத்து வைத்திருக்கின்றோம், கூண்டுக்கிளியாக வைத்திருக்கின்றோம். நாம் அதை பயன்படுத்துவது கிடையாது, வேடிக்கை பார்ப்பது கூட கிடையாது. ஒதுக்கப்பட்டு விட்டது தமிழ் மொழி. எனவேதான் அந்த கூண்டை உடைத்து கொண்டு சிங்கம் போல பாய்ந்து வா, அது சும்மா வான்னு சொல்லலை, குளிர் பொதிகை தென் தமிழே வா சீரி வா வான்னு சொல்றாரு. குளிர் பொதிகை, பொதிகை மலை இருக்கு இல்லையா, அங்கதான் தமிழ் தோன்றியதாக சொல்றாங்க. ஏமா ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன்னா அங்கதான் அகத்திய முனிவர் தோன்றினார். அவர்தான் தமிழுக்கு தொண்டாற்றினார். குருமுனின்னு சொல்றோம் இல்லையா, அகத்திய முனிவர். அகத்திய மலை என்றும் பொதிகை மலைக்கு ஒரு பெயர் உண்டு. அதனால தான் அது தென்னாட்டில் தான் இருக்குது, திருநெல்வேலி பக்கத்தில் தான் இருக்குது அந்த மலை. அதனால தான் தென் தமிழே குளிர் பொதிகை தென் தமிழே சீரி வாவா. நீ 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கணம் படைத்த ஒரு மொழி, உனக்கா கஷ்டம்? இந்த தடைகளையெல்லாம் மீறி தாண்டி சீறி வருவதற்கு உனக்கா கடினம்? கிடையவே கிடையாது. எனவே என் தமிழே, நீ இந்த தடைகளையெல்லாம் தெறிக்க விட்டுட்டு நீ சீறி சிங்கம் போல வா வா. அப்பத்தான் அந்த மொழியை பயன்படுத்தி நாங்கள் இந்த உலகத்தாருக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை நாங்கள் இனிதே சொல்ல முடியும். வார்த்தைகள் இல்லை என்றால் கவிதை ஏது மாணவர்களே? வார்த்தைகள் இல்லை என்றால் பேச்சு ஏது மாணவர்களே? வார்த்தைகள் இல்லை என்றால் ஒருவருக்கொருவர் புரிதல் என்பது ஏது மாணவர்களே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ மொழிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒன்றுங்கிறத இந்த இடத்தில் நமக்கு பதிய வைக்கின்றார் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். இதுதான் இந்த பாடல். இதில் இடம் சுட்டி பொருள் விளக்கம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அதெல்லாம் நான் பின்னாடி உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். இதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எதை? மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வா வா. அந்த அடியை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அடிக்கடி இடம் சுட்டி பொருள் விளக்கத்தில் கேட்கக்கூடிய ஒரு வரி. அதனால் அதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மற்றபடி இது எளிதான பாடல் தான். முதல் கேள்வி இந்த கேள்வியாகவும் இருக்கலாம் உங்களுடைய பொது தேர்வில். அதனால் எளிதாக நீங்கள் இந்த பாட்டையே கோட் பண்ணி எழுதலாம். நீங்கள் விடை எழுதும்போது அந்த விடைக்கு மேலே இந்த விளக்கத்திற்குரிய வரிகளை கோட் பண்ணி அந்த வரிகளை எழுதி அப்புறம் அந்த விளக்கத்தை எழுதுனா முழு 4 மதிப்பெண்கள் அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. அதை மனசில் வச்சுக்கோங்க, சரியா? சரி, இனிமேல் அடுத்த வகுப்பில் நாம் அடுத்த உரைநடைக்கு போகிறேன். தமிழ் மொழியின் நடை அழகியல், தீசு நடராஜன் எழுதியது. அந்த பாடத்தை உரைநடைய நாம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம், சரியா? இப்போ உங்களுக்கு நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.